நான் வந்து பேச போறது உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சிவன் பார்வதி இவங்க ரெண்டு பேருமே ஒரு பெற்றோர் தானங்க. இவங்களுக்கும் பிறந்தவங்க விநாயகர் முருகர். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி உருவாகுது. அதாவது என்னன்னா, இந்த உலகத்தை முதல்ல யார் சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஞானப்பழம்னு சொல்லிட்டு இந்த போட்டியையும் அவங்க பெற்றோர் அவங்க பிள்ளைங்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப முருகர் என்ன பண்றாருனாக்கா, அவருடைய மயில் வாகனத்தை எடுத்துக்கிட்டு ஜாலியா கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா விநாயகர் அந்த இடத்துல ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சு பார்த்துட்டு தன்னுடைய தாயையும் தந்தையும் அந்த இடத்துல சுத்துறாருங்க. எதுக்காக? எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க, என்ன இவர் உலகத்தை சுத்தாம தந்தையும் தாயும் சுத்துறாரேன்னு சொல்லிட்டு. அப்ப சொல்றாங்க, எனக்கு தந்தையும் தாய் தாங்க எனக்கு முதல் உலகமேன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல இருக்குதுங்க பெற்றோர் பிள்ளைகள் உறவு. இதை யாரால மறக்க முடியுமா? இல்ல மறுக்கதான் முடியுமா? தாயை சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு பல நூற்றாண்டுகளாக இது போற்றப்படுகின்ற ஒரு பொன்மொழி. இதை யாரால மாத்தி எழுத முடியுமா? இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, வகுப்பறையில போயிட்டு எத்தனை தடவை வேணாலும் உட்கார்ந்துடலாம், ஆனா ஒரு கருவறையில ஒரு குழந்தை ஒரு முறை தாங்க உட்கார முடியும். இதுல இருந்து சொல்றாங்க பெற்றோர் பிள்ளை உறவு தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு.
வேதாரண்யன்ற ஊர்ல ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க. ரோட்டு மேல வேன் போய்கிட்டு இருந்ததுங்க. அந்த வேன்ல இருந்த டிரைவருடைய தப்பால அந்த வேன் வந்து தண்ணி நிறைஞ்சிருக்க குளத்துல விழுந்துருச்சுங்க. அதுல இருந்த குழந்தைங்கள தண்ணியில அப்படியே தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல இருந்த டிரைவர் கூட இறங்கி ஓடி போயிட்டாங்க. ஆனா அதுல இருந்த ஒரே ஒரு டீச்சர் மட்டும்தாங்க தன்னுடைய விடாமுயற்சியால 27 குழந்தைங்களை காப்பாத்தினாங்க. 27 குழந்தைய மட்டுமா காப்பாத்தினாங்க, 28வதா ஒரு குழந்தையை காப்பாத்துறதா அவங்க போராடிட்டு இருந்தாங்க. ஆனா தண்ணி அதிகமா இருந்த ஒரே காரணத்துக்காக அந்த குழந்தையோட சேர்ந்து அவங்களும் இந்த உலகத்தை விட்டே போயிட்டாங்க. அவங்களுடைய அந்த வயசுல அவங்களுக்கும் கனவுகளும் கற்பனைகளும் கண்டிப்பா இருந்துச்சுங்க. இருந்தாலும் அதை எதையுமே பொருட்படுத்தாம அந்த 27 குழந்தைங்களை காப்பாத்தினாங்க இல்லையா? அவங்களுக்கும் அந்த குழந்தைக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? பெற்றோர் பிள்ளை உறவா இருக்கு? இல்லைங்க. தாங்கிட்ட படிச்ச பையன்ற ஒரே ஒரு ஆசிரியர் உறவு தாங்க இருக்கு.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா, இமை போல் இரவும் பகலும் என்னை காத்தல் அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. அம்மா அப்பான்ற மூன்றெழுத்து வார்த்தை சேர்ந்து பிள்ளை என்ற மூன்றெழுத்து முத்தை உருவாக்குது. அந்த முத்தை அப்படியே வச்சுக்கிட்டா நம்ம ஒரு உபயோகமும் கிடையாது. அதுக்கு அன்புன்ற என்றும் மாறாத தன்மையை ஊட்டணும். அதை கொடுக்கறது யாருங்க? பெற்றோர் பிள்ளைகள் மட்டும்தான். இதத்தான் சொல்றாங்க ரஷ்ய புலமை மிக்க கவிஞர் சொல்றாரு லியோ டால்ஸ்டாய்.
All everything that I understand, I understand only because I love. Love பண்ணாதான், அதாவது அன்பு செலுத்தினாதான் எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு.
பெற்றோர் பிள்ளை உறவு என்கிறது ஒரு சொந்த உறவு. அந்த உறவு நன்றாக இருந்தால் குடும்பம் நன்றாக இருக்கும். இந்த ஆசிரியர் மாணவர் உறவு, இந்த ஆசிரியர் மாணவர் உறவு நன்றாக இருந்தால் கல்வி கூடங்கள் நன்றாக இருக்கும். ஆனால் இந்த அரசாங்கம் மக்கள் உறவு சரியாக இருந்தால் இந்த நாடே நன்றாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய வாதம். திருவள்ளுவர் சொன்னாரு, ஒரு ஆட்சியும் அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இருக்கிற உறவு எப்படி தெரியுமா இருக்கணும்? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் சொன்னாரு. ஒழுங்கா ஆட்சி நடத்துற அரசன் இருந்தா அந்த அரசனை மக்கள் கடவுளா நினைப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த உறவுதான் இன்றைக்கு நாடு சிறப்பாக இருக்க வேண்டும்னு தேவை. இன்னைக்கு இன்னமும் மனிதநேயம் மண்ணில் இருக்கு. ஆறுமுகம் என்கிற 16 வயது சிறுவன் ஒரு குறும்படம் எடுத்தான். அந்த குறும்படத்துல வருகிற செய்தி தான் இது. இந்த பக்கம் இந்திய ராணுவம், அந்த பக்கம் பாகிஸ்தான் ராணுவம். இரண்டு நண்பர்களும் பேசிக்கிறாங்க. இந்திய வீரன் பாகிஸ்தான் வீரனை பார்த்து கேட்டான், நண்பா நீ உன் குடும்பத்தை விட்டுட்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னா. உன்னை பாகிஸ்தான் வீரன் சொன்னா, என் குடும்பத்தை விட்டுட்டு வந்து 8 வருஷம் ஆச்சுன்னா. உடனே பாகிஸ்தான் நண்பன் இந்திய வீரனை பார்த்து கேட்டா, நீ உன் குடும்பத்தை விட்டுட்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னா. உடனே இந்திய நண்பன் சொன்னான், நான் என் குடும்பத்தை விட்டுட்டு வந்து 6 மாசம் ஆச்சு அப்படின்னா. உடனே இந்திய வீரன் மறுபடியும் பாகிஸ்தான் வீரனை பார்த்து கேட்டான், கடைசியா நீ உன் குடும்பத்தை எப்ப சந்திச்ச அப்படின்னு கேட்ட உடனே அந்த பாகிஸ்தான் வீரன் சொன்னான், எனக்கு 8 வருடத்திற்கு முன்னால் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையினுடைய முகம் கூட எனக்கு சரியாக நினைவில் இல்லை. நான் கடைசியாக அப்போதுதான் என் குழந்தையை சந்தித்தேன். இதுவரைக்கும் நான் என் குடும்பத்திற்கு திரும்பி போகவே இல்லை என்று சொன்ன உடனேயே இந்திய வீரன் கண்ணில இருந்து கண்ணீர் வந்தது. வந்த உடனே இந்திய வீரனுக்கு பக்கத்துல ஒரு டீ வந்தது. தனக்கு வந்த தேநீரை மற்றொருவனுக்கு கொடுத்துட்டு சாப்பிடணுங்கிறது தான் இந்தியனுடைய பண்பாடு. தனக்கு வந்த தேநீரை அவனுக்கு கொடுக்கணும்னு முள் கம்பிகளுக்கு இடையே நீட்டி அந்த பாகிஸ்தான் வீரனுக்கு கொடுத்தான். அப்போது கூட அந்த பாகிஸ்தான் வீரன் சொன்னான், பார்த்து நண்பா, கைகளை கிழித்துக் கொள்ளாமல் குடு என்று சொன்னான். உடனே அந்த தேநீரை குடிச்சிட்டு திரும்பவும் பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த பாகிஸ்தான் வீரனுக்கு ஒரு கேக் வந்தது. தனக்கு வந்த கேக்கை தன்னுடைய நண்பனுக்கு கொடுக்கணும்னு இந்திய வீரனுக்கு பிட்டு கொடுத்தான். நம்மால என்ன பண்ணா, அதுல ஒரு பகுதியை பிட்டு பக்கத்துல இருக்கிற நாய்க்கு போட்டான். உடனே அவன் கேட்டான், என்ன நண்பா, என் நட்பின் மீது சந்தேகமா அப்படின்னா. உடனே இந்திய வீரன் சொன்னான், உன் நட்பின் மீது சந்தேகம் இல்லை நண்பா, என்னை நம்பி இந்தியாவில் 100 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்காக இதை நான் செய்தேன் என்று சொன்னான். உடனே அதுக்கு மறுபடியும் பாகிஸ்தான் வீரன் என்ன தெரியுமா சொன்னா, ஆனா நண்பா, நீ கொடுத்த தேநீரை நான் ஒரு சந்தேகமும் இல்லாம வாங்கி குடிச்சனே, ஏன் தெரியுமா? எனக்கு நன்றாக தெரியும், இந்தியர்கள் எப்போதுமே விருந்திலே மருந்து கலக்க மாட்டார்கள் என்று தெரியும் என்று சொன்னான்.
அப்படி அடிப்படையிலேயே நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற பொறுப்பும் அக்கறையும் நம்முடைய அரசாங்கத்திற்கு இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் நாம தைரியமா இன்னைக்கும் மேடையில நின்று பேசிட்டு இருக்கோம்.